சில விஷயங்களை சொல்லாமல் இருப்பதே நல்லது. நீங்கள் எப்போதும் உங்களிடமே வைத்துக் கொள்ள வேண்டிய பதினேழு விஷயங்கள் இங்கே. உங்களுடைய நீண்டகால லட்சியங்கள் உங்களுடைய வெற்றி சத்தம் போடட்டும். உங்களுடைய நிதி நிலை, உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உறவு சிக்கல்கள் அமைதியாக சரி செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் திட்டங்களை அல்ல, முடிவுகளை காட்டுங்கள். உங்களுடைய பலவீனங்கள் அமைதியாக மேம்படுத்திக் கொள்ளுங்கள். கருணை செயல்கள் பாராட்டு எதிர்பார்க்காமல் நல்லது செய்யுங்கள். குடும்ப பிரச்சனைகள் தனிப்பட்டதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆழ்ந்த பயங்கள் உங்களை காயப்படுத்த மற்றவர்களுக்கு ஆயுதம் கொடுக்காதீர்கள். வருமான வழிகள் உங்களுடைய உழைப்பை ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட போராட்டங்கள் அக்கறையுள்ளவர்களிடம் மட்டும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உணர்ச்சி தூண்டுதல்கள் உங்களுடைய பலவீனங்களை வெளிப்படுத்தாதீர்கள். உள் போராட்டங்கள் அமைதியாக வளருங்கள். காதல் வாழ்க்கை விவரங்கள் வெளியாட்களை விலக்கி வையுங்கள். ஆன்மீக பயணம் அதை புனிதமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை தூர விலக்கும் திட்டங்கள் சத்தம் இல்லாமல் செயல்படுங்கள். தனிப்பட்ட உரையாடல்கள் உங்கள் மீது வைக்கப்பட்ட நம்பிக்கையை மதியுங்கள். உங்களுடைய ஆற்றலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. மேலும் இது போன்ற வாழ்வை வளப்படுத்தும் தகவல்களுக்கு Sam's Spark தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.